ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன செய்ய போகிறோன்னா ரொம்ப சுவையான ஒரு ஜூஸ் தாங்க செய்ய போகிறோம். அதுக்கு 2 டேபிள் ஸ்பூன் சப்ஜா விதையை ஒரு பவுலில் சேர்த்துட்டு ஒரு கப்பு தண்ணி சேர்த்து நல்லா ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுருங்க. அதுக்குள்ளேயே நம்ம ஜூஸ் ரெடி பண்ணிடலாம். நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ண இப்போ கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரு 5-6 கேரட் எடுத்துக்கோங்க. அதை வந்து தோல்லாம் சீச்சிட்டு நல்லா கட் பண்ணி மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கோங்க. ஒரு 5 ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. 8 டேட்ஸ் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அது கூடவே பால் சேர்த்து நல்லா ஜூஸாக அடிச்சுக்கலாம். அதுக்குள்ளேயே நான் இங்கே வந்து ஜவ்வரிசி வேக வச்சிருந்தேன்னா அதை ஃபில்ட்ரு பண்ணி கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கழுவி வச்சிட்டிங்கன்னா அந்த ஸ்டிக்கியாக இல்லாமல் இருக்கும். அதனால் அதை ரெடி பண்ணிக்கலாம். இந்த கேரட் ஜூஸை வந்து நல்லா ஃபில்ட்ரு பண்ணி நல்லா ஜூஸெல்லாம் சக்கையெல்லாம் நல்லா பிழிஞ்சு எடுத்துருங்க. எடுத்துகிட்டு அது கூட இந்த ஜவ்வரிசியை சேர்த்துக்கலாம். அது கூடவே ஒரு 2 to 3 table spoon அளவுக்கு சப்ஜா விதை இருக்குல்லையா, அதையும் சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு நல்லா ஃப்ரிட்ஜில் வச்சு சில்லுன்னு சர்வ் பண்ணி பாருங்களேன். ரொம்ப சூப்பரான ஒரு கேரட் ஜூஸ் சூப்பராக டேஸ்டியாக ரெடி ஆயிடுச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள்.